வணக்கத்துடன் PRD news 24 செய்தி சேனல் வலைதள செய்தியாளர் ஈஸ்வரன். இன்றைய பக்தி செய்திகள். ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாபேட்டை பெருமாள் கோயில் தெரு அனந்தலை ரோடு ஸ்ரீ ருக்மணி சத்தியபாமா சமேத ஸ்ரீ வேணுகோபால் சுவாமி திருக்கோயிலில் இன்று கருட சேவை உற்சவம் நடைபெற்றது. காலையில் பல்வேறு விதமான அபிஷேகங்கள், ஆராதனை, தீபாராதனை, அலங்காரம் நடந்து முடிந்து கருட சேவருக்கு சிறப்பு பூஜை செய்யப்பட்டன. இதில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு பிரசாதங்கள் வழங்கப்பட்டு மங்கள பொருட்களும் வழங்கப்பட்டன. மாலை நேரத்தில் பிரம்மாண்டமான பூ அலங்காரத்தில் கருட சேவர் உற்சவம் வெகு சிறப்பான முறையில் திருவீதி உலாவும் நடைபெற்றது. இதில் அப்பகுதியில் வசிக்கின்ற அனைத்து தரப்பு மக்களும் வார்டு உறுப்பினர்கள் அனைவரும் கலந்து கொண்டு இந்த ஊர்வலத்தை சிறப்பு பூஜையிடம் செய்து வைத்து தொடங்கி வைத்தார்கள். ஸ்ரீ வேணுகோபால் சுவாமி கோயில் ட்ரஸ்ட்டு SS நண்பர்கள், PKS boys, Sri என் குருநாதன் பக்த ஜனசபா மற்றும் ஊர் பொதுமக்கள் வாலாஜாபேட்டை அந்த கருட சேவையில் கலந்து கொண்டு சிறப்பாக சாமி தரிசனம் செய்தனர். அதைத் தொடர்ந்து திருவீதி உலாவும் நடைபெற்றது. இதில் பொதுமக்களும் பக்தர்களும் கலந்து கொண்டு கருட சேவை உற்சவத்தை வணங்கி அருள் பெற்று சென்றனர். பக்தி செய்திக்காக PRD news 24 செய்தி சேனலுக்காக வாலாஜாபேட்டையிலிருந்து செய்தியாளர் ஈஸ்வரன். இந்த கருட சேவை உற்சவ விழாவிற்கு பண உதவி, பொருளுதவி உபயமாக வழங்கி இந்த விழா சிறப்பாக நடைபெறுவதற்கு உறுதுணையாக இருந்த பொதுமக்களுக்கும் உபயதாரர்களுக்கும் நன்கொடையாளர்களுக்கும் ஸ்ரீ ருக்மணி சத்யபாமா சமேத ஸ்ரீ வேணுகோபால் சுவாமி நிர்வாகிகள் சார்பாகவும் விழா குழுவினர் சார்பாகவும் அவர்களுக்கு நன்றிகள் தெரிவிக்கப்பட்டன.